அருமையான ஒரு கான்செப்ட் கொடுத்துருக்காங்க, அன்பு அப்படிங்கிற விஷயத்த. சரியா? அந்த விஷயத்தை பத்தி நம்ம பேசுவோமா? பேசலாமா? நம்ம மக்கள் ஒரு சில வார்த்தைகள் நீங்க கண்டிப்பா மாற்றி உபயோகிக்க ஆரம்பிக்கிறது. நிறைய ஸ்கூல்கள் பிள்ளைகள் எல்லாம் பேசும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்க அம்மா என்ன பண்றாங்க, திட்டிக்கிட்டே இருக்காங்க, எங்க வீட்டுல எங்க அப்பா திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, இல்லைன்னா அடிக்கிறாங்க, கண்மூடித்தனமா அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உங்களுக்கு எப்படி பிரச்சனைகள் இருக்கோ இதே மாதிரி பிள்ளைங்களுக்கும் பிரச்சனை இருக்குமா இல்லையா? இருக்குமா இல்லையா? அப்ப அவங்க சொல்றது என்ன, வார்த்தைகள் மோசமா இருக்குது. எல்லாரும் முன்னாடி என்ன பண்றாங்களா, திட்டுறாங்க. யாரை யாரையும் கம்பேர் பண்றாங்களா? ஆஹ் கம்பேர் பண்றாங்க. அடுத்து எதை பேசுறாங்க, பழசையே பேசுறாங்க, குத்தி குத்தி பேசுறாங்களாம். அது என்ன குத்தி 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 பேசுறாங்க, பழசையே பேசுறாங்க, சொன்னதையே சொல்லிட்டு இருக்காங்க. ஏமா இப்படி சொன்னதையே சொல்லிட்டு இருக்க, நீ என்ன லூசாமான்னு பிள்ளைகள் கேக்குதா? எத்தனை வாட்டி சொன்னாலும் கேட்க மாட்டீங்க, நீ என்ன மெண்டலான்னு கேக்குறோமா? ஆக பெத்தவங்க பிள்ளைகளை லூசுன்னு, பிள்ளைங்க பெத்தவங்களை மெண்டல்னு மாத்தி மாத்தி அழகான ராஜ கிரீடத்தை தலையில தூக்கி சொல்லிக்கிறோமா இல்லையா? சொந்த பிள்ளைய பெத்த பிள்ளைய பார்த்தா பேரண்ட்ஸ் எப்படி பண்றாங்க, பேய் மாதிரி ஒண்ணு பார்த்து பயப்படுறாங்க, இல்லைன்னா ஓட ஓட அடிச்சு விரட்டுறாங்க. நடக்குதா இல்லையா? ஏன்னா பிள்ளைங்க, உங்க பிள்ளைங்க படிக்காம இருக்கிறாங்களா, படிக்கிறதுக்கு எஃபர்ட் போடாம இருக்கிறாங்களா? எந்த பிள்ளைய கேட்டாலும் நான் படிக்க தான் சார் செய்யறேன். ஆனா அது என்ன பண்ண மாட்டேங்குது, என்ன பண்ண மாட்டேங்குது, மண்டையில ஏற மாட்டேங்குது. என்ன பண்ணன்னு தெரியல. இப்ப சீரியல்ல என்ன ஹை பிச்சில் போயிட்டு இருக்கு, யார் யாரை ஃபாலோ பண்றா, மாமியாரை யாரு ஃபாலோ பண்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கா? மக்கள் என்ன சொல்றாங்க, அது சீரியல் கதைக்கெல்லாம் சினிமாட்டிக்கா ஸ்கிரிப்ட் எழுதுறாங்க. புள்ள படிக்கிற மண்டையில ஏற மாட்டேங்குமா, என்ன பண்ணன்னு தெரியல, நீ ஒழுங்கா படிக்கணுங்கிற. அந்த ஒழுங்காதான் என்னங்கிறதும் பேரண்ட்ஸுக்கு சொல்ல தெரியல. அவ்வளவுதான் படிக்குது. ஆனா பள்ளி விட்டு போன உடனே மறந்துடுது. டீச்சர் கேட்ட உடனே பயத்துல எழும்பு நீ வாசின்னு சொன்ன உடனே அழுகிற மாதிரி குரல் வந்துருது. வந்துருதா இல்லையா? அப்ப என்ன பண்ண, பிள்ளைங்க எஃபோர்ட் போட்டுட்டு தான் இருக்காங்க. அந்த பிள்ளைங்களுடைய முயற்சியை பலனளிக்கத்தக்க வகையில கொண்டு வர்றதுக்கு நீங்க என்ன பண்ணலாம்? இன்னும் கூடி சில மக்கள் சொல்றாங்க, ஊர்ல யார் யாருக்கெல்லாமே என்ன வருதான், சும்மா சொல்லுங்க, என்ன வருதான், சாவு வருதான். யாருக்கு வந்து தொலைக்க மாட்டேங்குதான்? சொந்த பிள்ளைகள், அழகு போல இருக்கு செல்ல பிள்ளைகள், ஏன் போய் உளுந்து சாவம்ல, நீ எல்லாம் எதுக்குல உயிரோட இருக்க, எதுக்குல என் வயிற்றுல வந்து பிறந்து என் மானத்தை வாங்குற, என் உயிரை வாங்குற சொல்றாங்களா இல்லையா? ஏன் இந்த வார்த்தைகள் எல்லாமே வருது? அப்போ பெற்றோர்கள் உபயோகிக்க வேண்டிய வார்த்தைகள் எப்படி இருக்கணும்? They are all gift. பிள்ளைகள் வந்து உங்களுடைய பெரிய செல்வம். அப்படிதானா? ஒரு காலத்துல ஆட்டுக்கும் மாட்டுக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, சென ஊசி போட்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு யாருக்கு அந்த ஊசி போடுறாங்க? ஆஹ் ஒவ்வொருத்தரும் ஒத்த பிள்ளைய வச்சுட்டு ரெட்ட பிள்ளைய வச்சுட்டு தவமா தவம் இருந்து பெற்றுட்டு ரொம்ப அசால்ட்டா சொல்றாங்க. பிள்ளைங்க தவறான முடிவுகள் எடுக்காங்க. ஸ்கூல்கள்ல போய் பார்த்தோம் அப்படின்னா பிள்ளைங்களை செக் பண்ணா கையில என்ன பண்ணிருக்காங்க, பெரிய ஆர்டிஸ்ட் ரேஞ்சுக்கு கோடு கோடா போட்டு வச்சிருக்காங்க. இந்த கோடு எதுக்கு, இந்த கோடு எதுக்குன்னு கேட்டா வளைச்சு வளைச்சு ஒவ்வொரு கோடுக்கும் ஒவ்வொரு ஹிஸ்டரி சொல்றாங்க. இந்த கையில இதுல வெட்டினது இது, இந்த கையில வெட்டினது இது, இந்த வெட்டினது இது, இது இந்த வயசுல இந்த ஏஜ்லன்னு சொல்றாங்க. போதை பழக்க வழக்கங்களுக்கும் தவறான பழக்க வழக்கங்களுக்கும் பிள்ளைங்க போறதுக்கு பெற்றோர்கள் அவர்களிடத்தில் அன்பா இருக்கவில்லை. அன்பு அப்படிங்கிறது அவங்க எதிர்பார்க்கக்கூடிய அன்பு என்ன தெரியுமா இல்லையா? அன்புங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பிள்ளைங்கள்ட்ட அன்பா இரு, பாசமா இருன்னு சொல்றாங்க. எல்லா பெற்றோரும் பிள்ளைகளிடத்தில் அன்பா தான் இருக்காங்க. எல்லா பெற்றோரும் பிள்ளைகளிடத்தில் பாசமா தான் இருக்காங்க. ஆனா புரிஞ்சுக்க தெரியுதா? புரிஞ்சுக்க தெரியுதா? பெரிய பெரிய பிரச்சனை. அப்ப ரெண்டு பேருக்கு இடையில ஒரு புரிதல் உண்டு வரணும். என்ன பண்ணலாம்? பால் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? பால் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? பால் பிடிக்குமா பிடிக்காதா? ரைட். பால் பிடிக்காத ஆட்களும் இருக்காங்களா இல்லையா? பிடிக்காத ஆட்களும் இருக்கிறாங்களா இல்லையா? அதுவே பால் கோவா யாருக்கெல்லாம் பிடிக்கும்? பால் பிடிக்காத ஆளு பால் கோவா சாப்பிடுவாரா இல்லையா? கடம்பு சாப்பிடுவாரா இல்லையா? பாலா பிடிக்காது, ஆனா கடம்பா பிடிக்கும். பாலா பிடிக்காது, பால் கோவாவா பிடிக்கும். பாலா பிடிக்காது, பன்னீர் மசாலான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பிடிக்குமா இல்லையா? இதே மாதிரிதான் அன்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கு? எப்படி மில்க் மில்க் ப்ராடக்டா பிரிஞ்சு இருக்கோ, இதே மாதிரி அன்பும் ஒரு ஐந்தாறு வகைகளில் பிரிஞ்சு பிரிஞ்சு கிடக்கு. சரியா? அப்போ அதை தெரிஞ்சு யாருக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கறத கேட்டு அதை ஃபீல் பண்ணி நாம அதை கொடுத்தோம் அப்படின்னா உங்க பிள்ளைங்க என்னைக்கும் உங்க பிள்ளைங்களா இருப்பாங்க. யாரெல்லாம் பிள்ளைங்கள்ட்ட பேசுவீங்க? ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம்? இருபத்தி நாலு மணி நேரம். ஓகே. ஆண்களுக்கு, சின்ன பிள்ளைகளுக்கு, பெரிய ஆண்களுக்கு எல்லாருக்குமே இருபத்தி நாலு மணி நேரம், அப்படிதானா? ரைட். அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல உங்க பிள்ளைங்க உங்க வீட்டுல உங்க கூட இருக்கக்கூடிய நேரம் எவ்வளவு? ஸ்கூலுக்கு வந்துடுறாங்க எத்தனை மணிக்கு? எட்டு மணிக்கு வந்துடுறாங்க. எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வருவாங்க? ஆறு மணி. எட்டு டு ஆறுன்னா எத்தனை மணி நேரம் ஆச்சு? பத்து மணி நேரம் இங்கேயே முடிஞ்சிருது. சரியா? அதுக்கப்புறம் வீட்டுக்கு வராங்க ஆறு மணிக்கு. எத்தனை மணிக்கு தூங்குறாங்க? பதினோரு மணிக்கு படுத்து தூங்குறாங்க. எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறாங்க? ஆறு மணி. அப்ப ஏழு மணி நேரம் போயிடுது. அப்ப பதினேழு மணி நேரம் போயிடுச்சு. மீதி என்ன இருக்குது? ஏழு மணி நேரம் இருக்கு. இந்த ஏழு மணி நேரத்துல அவங்க என்ன பண்றாங்க? நீங்க என்ன பண்றீங்க? ஸ்கூல்ல நடக்கிறதா சொல்லுவாங்க. Okay, very good. எப்போ? Very good. எவ்வளவு நேரம்? இல்ல ஒப்பிப்பான்னு சொன்னீங்களா ஸ்கூல்ல போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அது எவ்வளவு நேரம்னு கேட்க. ஆ, ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம். சரியா? அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் பேசுவோம். ஒரு மணி நேரம் வச்சுக்கிடுமே, ஒரு மணி நேரம். சரியா? அப்ப பதினெட்டு ஆச்சு. ஓகே, மீதி ஆறு மணி நேரம் படிப்பாங்க, ஹோம் ஒர்க் செய்வாங்க. அதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது? நாலு மணி நேரம் ஆயிடுது. சரியா? அப்ப என்ன ஆச்சு? எத்தனை மணி நேரம் போயிடுச்சு? இருபத்தி ரெண்டு மணி நேரம் போயிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்கு. அந்த ரெண்டு மணி நேரம் சாப்பிட, பிள்ளைகிட்ட பேச, வேற டிவி பார்க்க, செல்போன் பார்க்க, இந்த மாதிரி பேச. சரியா? ஆக கூட்டி கழிச்சு பார்த்தா குறைந்தபட்சம் பெற்றோர்கள் பிள்ளைகளிடையே செலவழிக்கக்கூடிய நேரம் எவ்வளவு? ஐந்து நிமிடத்திலிருந்து அரை மணி நேரம் தான். இந்த அஞ்சு டு அஞ்சு நிமிஷத்துல இருந்து அரை மணி நேரத்துல தான் பிள்ளைக்கு என்ன வந்துடணுமா? யார் யாருக்கா என்ன வருதா?
அது யாருக்கு வந்துடணுமா? பிள்ளைக்கு வந்துடணும், அவ்வளவுதானா? அவனை இவனை சனியனை பேய இவனை நாய பண்ணி அந்த நாய் இந்த நாயின்னு சொல்லிக்கல, யாரை திட்டுறோம்? அந்த கேப்புக்குள்ளதான் திட்டுறோம். திட்டுறோமா இல்லையா? அப்ப யோசிச்சு பாருங்க, அஞ்சு நிமிஷம் உங்களால உங்க பிள்ளையில வீட்டுல வச்சிருக்க முடியல, அப்படிதானா? பத்து மணி நேரம் ஸ்கூல்ல வச்சிருக்காங்க. சிஸ்டர்ஸ் எல்லாம் பாவமா இல்லையா? பாவமா இல்லையா? ஐயோ பாவம். ஆனா பிள்ளைங்க எப்படி இருக்காங்க? வச்சிருக்காங்களா இல்லையா? உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்? ரெண்டு பிள்ளைகள், மூணு பிள்ளைகள் என்ன பண்ண முடியல வீட்டுல வச்சுட்டு நீங்க வீட்டுல நிம்மதியா இருக்க முடியல. ஆனா அங்க எத்தனை பிள்ளைகள்? ஆயிரம் பிள்ளைகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அவ்வளவு அடக்கம் ஒடுக்கமா ஜம்முன்னு வச்சிருக்காங்களா இல்லையா? Give them a very big round of applause.